அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆவின் மண்டலத்துல எப்படி அணுகுவது? உங்க வாழ்க்கையில நீங்க விரும்புகிற இது எல்லாமே ஆவின் மண்டலத்துல வச்சிருக்கிறாராம். அல்லேலூயா. நீங்க விரும்புகிற எந்த காரியங்கள் இருந்தாலும் உங்களுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் தேவன் எங்க வச்சிருக்கிறாராம்? ஆவின் மண்டலத்துல வச்சிருக்கிறாராம். நான் லாஸ்ட் டைம் எத்தனை மண்டலத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்? எட்டு மண்டலம், த எயிட் ரைம்ஸ். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா வார்த்தையை அனுப்புவார். ஆண்டவர் என்ன அனுப்புவார்? ஆண்டவரே, எனக்கு உன்னுடைய ஊழியத்துக்கு நான் போகணும்னா, எனக்கு டிராவல் பண்ணணும்னா எனக்கு ஒரு வாகனம் வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு ஸ்கூட்டர் வேணும், எனக்கு பைக் வேணும்னு கேட்டால் ஆண்டவர் அப்படியே எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணுவாரா? வார்த்தை ரிலீஸ் பண்ணுவார். எதை ரிலீஸ் பண்ணுவார்? வார்த்தை ரிலீஸ் பண்ணுவார். அந்த வார்த்தை எங்க போய் நிற்கும்னா ஆவின் மண்டலத்தில் நிற்கும். நீங்க அந்த ஆவின் மண்டலத்தில் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அந்த வார்த்தையை நீங்க கேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நீங்க எதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் அப்பவே ரிலீஸ் பண்ணிட்டாரு. அது பிசிக்கலா இந்த இடத்துல வந்து சேரும். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் கேட்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் ஆவின் மண்டலத்தில் என் ஆசீர்வாதம் தொங்கி கொண்டு இருக்குது, என்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் ஆவின் மண்டலத்தில் இருக்குது, அதை நான் எடுக்கணும், அதை நான் பிடிக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை? நிச்சயமா இன்றைக்கு இந்த மெசேஜ் கேட்டு முடிச்சிட்டுமே அந்த ஆசீர்வாதங்களை நீங்க பிடிப்பீங்க. அல்லேலூயா. சத்தம் வரலையே. உங்க பிஸ்னஸ் எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில். உங்களுடைய சுகம் எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில். ஏன் உங்களுடைய வேலை, அந்த வேலை வாய்ப்புகள் எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில். ஏங்க உங்களுடைய பணம், சூப்பர் நேச்சுரல் மணி எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில். எல்லாமே அங்கே இருக்குதுன்றார். மல்கியா மூணுல கூட சொல்றாரு இல்லையா, உங்க ஸ்டோர் ஹவுஸ் மேல இருக்குதுன்றார். அல்லேலூயா. அப்ப ஆவின் மண்டலத்துல தான் உனக்கு என்னென்ன தேவை உன் வாழ்க்கையில எல்லாமே ஆண்டவர் அங்க வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ஏற்கனவே ஆண்டவர் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஆனா அதை தெரியாம, வெளிப்பாடு தெரியாம ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யறோம்னா, ஆண்டவரை எப்போ கொடுப்பீங்க, ஆண்டவரை எனக்கு எப்போ உதவிங்களை செய்வீங்க, கடன்காரன் அதிகமாக என் வீட்டுக்கிட்ட வரான், அவங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கணுமே அப்படின்னு கதறி கொண்டு இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டாருங்க. எல்லாம் எங்க இருக்குதுன்னா ஆவின் மண்டலத்தில் இருக்குது. அல்லேலூயா. எதுவுமே சுவாசிக்கிறீங்க? சரி, எப்படிங்க நான் ஆவிக்குள்ள போ ஆவிக்குள்ள ஆனா தான் ஆவின் மண்டலத்துக்குள்ள டிராவல் பண்ண முடியும். அப்ப எப்படி நான் ஆவிக்குள்ள ஆகுறது? ஹல்லேலூயா. எப்படி நான் ஆவிக்குள்ள ஆகுறது? ஒரு மனுஷனை ஆண்டவர் அவனை ஆவின் மண்டலத்துக்குள்ள கொண்டு போகும்னு நினைச்சிட்டா மொத அவனுக்கு என்ன கொடுப்பாருன்னா சோதனைகளை கொடுப்பார்.
அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் என்ன கொடுப்பாரு? இங்க எத்தனை பேருக்கு ஆவின் மண்டலத்தில் டிராவல் பண்ணணும்னு ஆசை? என் ஆசீர்வாதம் அங்கே இருக்குதுன்னு அதை எடுக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை? அப்போ அதை எடுக்கணும்னா, அதை நீ பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன செய்வாரானா உங்களை சோதனை பண்ணுவாராம். அல்லேலூயா. எத்தனை பேர் சுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்களை டெஸ்ட் பண்ணுவாராம். ஆனா அந்த சோதனையில நீங்க தோத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அவர் கொடுக்குற டெஸ்ட்டில் நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியாது ரேம்ஸில். உன்னால் ஆவின் மண்டலத்துக்குள்ள உங்களால் கடந்து போக முடியாது. அல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, உங்க ஆசீர்வாதம் எங்க வச்சிருக்கிறாரு? ஆவின் மண்டலத்தில். உங்களுடைய பிள்ளைங்களுடைய வேலை வாய்ப்புகளை எங்க வச்சிருக்கிறாரு? ஏன் உங்களுடைய பிஸ்னஸ்ங்களை எங்க வச்சிருக்கிறாரு? ஏன் உங்களுக்கு சுகம் எங்க வச்சிருக்கிறாரு? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எங்க வச்சிருக்கிறாரு? ஆனா அதை நீங்க அதை எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாரு? டெஸ்ட் பண்ணுவாரு. அந்த சோதனையில் நீங்க ஃபெயிலியர் ஆயிட்டீங்கன்னா உங்களால் அதுக்குள்ள ஆக்சஸ் பண்ண முடியாது. அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் ஏன் எங்களுக்கு சோதனை கொடுக்கணும், ஏன் ஆண்டவர் எங்களை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, அவர் ஏன் உங்களை சோதிக்கிறாருனாக்கா உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போக, the next level உங்களை கொண்டு போகத்தான் அவர் உங்களை சோதனைகளுக்கு உட்பட வைக்கிறார். அல்லேலூயா. ஆனா அந்த சோதனைகளை சில பேர் சகித்து வாழுறதே கிடையாது. எல்லாமே ஆண்டவர், என் அப்பா தான் எனக்கு எல்லாமே, என் ஏசு அப்பா தான் எனக்கு எல்லாமே. சின்னதாக ஒரு டெஸ்ட் அவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் வச்சாருன்னா, ஒரு சின்ன அடிபட்டுச்சுன்னா, ஆண்டவர் உங்களை நம்பி இருக்கிற எனக்கு போய் இவ்வளோ பெரிய காரியமா, எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குறீங்களே, எனக்கு இவ்வளோ பெரிய வேதனைகளை கொடுக்குறீங்களே. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் சொந்த பந்தம் சொல்லுது, நீ போகிற சபைக்கு போகிற போகிற வர போகிற வர எங்கே உன் வாழ்க்கை மாறிச்சுன்னு அவங்களும் கேட்குறாங்களே, இன்னும் ஆண்டவர் என் வாழ்க்கை எப்படியா இருக்குமான்றது. அந்த சோதனையிலே சகித்து வாழ முடியாத ஆண்டவர் கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருங்க. அல்லேலூயா. ஆனா நான் ஒன்று சொல்லட்டுங்களா, அந்த சோதனையில் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா ஆவியின் மண்டலத்தில் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தெல்லாம் நீங்க எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நிறைய பேருக்கு தெரியாது ஆண்டவர் ஏன் சோதனைகளை கொடுக்கிறாருன்னு. ஆனா ஆண்டவரை கேள்வி கேட்கிறது. அல்லேலூயா. சரிங்க, இப்போ சில பேர் வீக்கா இருக்கிற பர்சன், சில பேர் சில விஷயங்கள் பலவீனமா இருப்பாங்க, கரெக்டா இல்லையா? வீக்னஸா இருப்பாங்க. இப்போ அந்த வீக்னஸா இருக்கிறது உனக்கு தெரியும் இல்லையா, நான் இதுல வீக்கா இருக்கிறேன். அப்ப அதுல வீக்கா இருக்கிறேன்னா யார் சரி பண்ணும் சொல்லுங்க? யார் சரி பண்ணும்? நீங்க தானே சரி பண்ணணும். நீங்க சரி பண்ணாம ஆண்டவரை நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்கன்னா அது என்ன நியாயம்? சீஷருங்களை தேர்ந்தெடுக்க தெரிந்து கொள்ள ஆண்டவர் தேடி வந்தார். ஆண்டவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கல்வாரி சிலுவையில் அவர் மறுபடியும் உயிரோடு வரும்போது அப்போ சீஷருங்களை மறுபடியும் அவர் தேடி தான் வந்தார். ஆனால் சீஷருங்களை சீஷருங்களோடு பேசினார். அவர் நாற்பது நாள் இந்த பூமியில் இருக்கும்போது அவர் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தாரு. மறுபடியும் அவர் பரலோகத்துக்கு ஏறி போயிட்டார். அல்லேலூயா. ஏறி போனவர் இப்போ சீஷருங்க போய் ஆண்டவர் வந்து மறுபடியும் சீஷருங்களை தேடுறாங்களா, இல்லை சீஷருங்க போய் ஆண்டவரை தேடுறாங்களா?
ஹல்லேலூயா. முதல் தரம் ஆண்டவர் உங்களை தேடின்னு வருவார். அடுத்து உங்களுக்கு அந்த ரட்சிப்பு நீங்க பெற்றுக்கொண்டதுமே, அவருடைய ஆசீர்வாதங்களை அபிஷேகங்களை பெற்றுக்கொண்டதுமே, அவர் உங்களை தேடி வர மாட்டார், நீங்க தான் அவரை தேடணும். ஆனா நிறைய விஷயங்களை ஆண்டு ஆண்டவரே என் ஆவிக்குள்ள ஆக்குங்க, நான் இதெல்லாம் பார்க்கணும், என் ஆசீர்வாதெல்லாம் மண்டலத்துக்குள்ள இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களை என்ன பண்ணுவார்னா, ஃபர்ஸ்ட் உங்களை சோதனைகளை கொண்டு போவார், உங்களை டெஸ்ட்டுகளை கொடுப்பாரு. அந்த டெஸ்ட்ல நீங்க ஃபெயிலியர் ஆயிட்டதுனுமே அதுக்குள்ள நீங்க போக முடியாதனால யாரை கேள்வி கேட்குறீங்க? அல்லேலூயா. கேள்வி கேட்கறதுக்கு நம்மளாம் தகுதி இல்லைங்க ஆண்டவரை கேட்கறதுக்கு. அல்லேலூயா. எத்தனை புரியுது? சத்தம் வரலையே. அபக்குக் ரெண்டாவது அதிகாரம் வசனம் ஒண்ணு வாசிக்கலாமா? ஆ ம் ம் ம்
கண்டுபிடிக்கும் போது நான் என்ன உத்தரவு சொல்லுவேன் என்றும் கவனித்து பார்ப்பேன்.
அல்லேலூயா. ஆவின் மண்டலத்தில் எப்படி நம்ம ஆக்சஸ் பண்றது, எப்படி நம்ம அதுக்குள்ள போகிறது? அல்லேலூயா. ஒரே வழி என்ன தெரியுமா? கண்காணிக்கிறதுக்காக நிக்கணுமா. சில விஷயங்களை பார்க்கறதுக்காகவே என்ன பண்ணுமா நீங்க நிக்கணும்ன்றார் ஆண்டவர். அல்லேலூயா. நீங்க நிக்கலன்னா உங்களால பார்க்க முடியாது. எத்தனை சுவாசிக்கிறீங்க? சில விஷயங்கள் உங்களுக்கு சோதனைன்னு வரும்போது நீங்க என்ன பண்ணணும்? அதெல்லாம் உதறி தள்ளி விட்டு நீங்க நிக்கணும். நீங்க நின்னா தான் உங்களால பார்க்க முடியும். ஆண்டவரே நான் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சமூகத்தில் கரெக்டா நில்லுங்க. அல்லேலூயா. நீங்க நின்னா தான் உங்களால என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். அல்லேலூயா. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? சரிங்க, இப்ப நான் நின்னு அவரை பார்க்கிறேன், அப்ப நின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ண, கம்யூனிகேட் பண்ணணும் ஆண்டவர்கிட்ட. அல்லேலூயா. ஒரு தொடர்பு இருக்கணும். ஆண்டவரோடு ஒரு தொடர்பு இருந்தா தான் உன்னால் நின்று அவர் என்ன சொல்லுவார், அவர் என்ன காட்டுகிறார், உன்னால பார்க்க முடியும். அல்லேலூயா. அப்ப கம்யூனிகேட் பண்றதுக்கு ஒரே வழி என்னன்னா ஜெபம், பிரேயர். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? நீங்க பிரேயர் பண்ணும்போது, நீங்க ஜெபிக்கும் போது தேவனோட கம்யூனிகேஷன் ஆகுது. அல்லேலூயா. நீங்க கம்யூனிகேட் பண்ணதுனுமே நீங்க நிக்கணும். ஆண்டவரே நான் இதை இந்த விஷயங்களை நான் பார்க்கணும், என் ஆசீர்வாதம்லாம் ஆவின் மண்டலத்தில் இருக்குது, அதை நான் கேட்ச் பண்ணணும், அதை நான் பிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன சொல்றார்? நீ நில்லுன்றார். நின்னு நிதானம் அதை பாரு. அல்லேலூயா. எதுவுமே விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் எதுவுமே விசுவாசிக்கிறீங்க? நீங்க பேசுறீங்க, ஆண்டவர் கேட்கிறார். ஆனா ஆண்டவர் பேசுறது நீங்க கேட்கறது இல்ல. கரெக்டா இல்லையா? எதுவுமே புரியுது நான் சொல்றது? எதுவுமே புரியுது? நீங்க பேசுறீங்க, அவர் கேட்கிறாரு. ஆனா அவர் பேசுறாரு, நீங்க கேட்கறது இல்ல.
அல்லேலூயா. அப்போ எப்படி தான் நான் நிற்கிறது? ஏன் நான் நிற்கணும் ஆண்டவர் சமூகத்துலனா, நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் நின்று தான் ஆகணும். அல்லேலூயா. அப்போ நிற்கிறனாக்கா சும்மா நிற்கக்கூடாது, ஒரு தொடர்பு இருக்கணும், ஒரு கம்யூனிகேட் இருக்கணும் ஆண்டவரோட. அந்த கம்யூனிகேட் பண்ணுறது தான் ஜெபம். நீ ஜெபிக்கும் போது ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் நிற்கணும், காத்து கொண்டு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். அல்லேலூயா. எதுவுமே விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஜெபம் இருக்குது, ஆனால் வெற்றி இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஃபெயிலியர் நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் ஜெபிக்கிறாங்க, ஆனால் வாழ்க்கையில் எல்லாமே தோல்வி தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன் இவ்வளோ நல்லா ஜெபம் பண்றியே, இருபத்தோரு நாள் உபவாசம் எடுத்து ஜெபம் பண்றியே, நாற்பது நாள் உபவாசம் எடுத்து ஜெபம் பண்றியே, அப்ப ஏன் உங்க வாழ்க்கையில எல்லாமே தோல்வி? ஏன்னாக்கா மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நீ நடுக்கிறது. அல்லேலூயா. இல்ல சில ஊழியக்காரங்களை உங்ககிட்ட தப்பா சொல்லுவாங்க, நீயா அப்படியே ஆமாவா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு பத்து வீட்டுக்கு போய் சொல்லுவ. அதனால தான் நீ எவ்வளவு உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணாலும் உன் ஜெபம் என்ன பண்ண முடியல, கேட்கப்படல. அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்ல வர்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்கறது இல்ல, மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் நீ நடக்கிற. அல்லேலூயா. எத்தனை புரியுது? அதனால தான் இன்னைக்கு நிறைய பேர்னால ஆவிக்குள்ள ஆகல, ஆவிக்குரிய கண்களை பார்க்கல. நிறைய விஷயம் மண்டலத்துக்குள்ள ஆசீர்வாதங்கள் இருக்குது, அந்த மண்டலத்துக்குள்ள உன் ஆசீர்வாதத்தை உன்னால் கேட்ச் பண்ண முடியல. காரணம் என்னன்னா, நீ எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் ஏன் ஃபெயிலர்னா, நீ மற்றவங்களுடைய விஷயத்தை நீ பார்க்குற. மற்றவங்க என்ன நடக்குது, அவங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, அதை தான் நம்ம பார்க்குறோம். நம்மளை சுற்றி நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்கிறது அதை நம்ம பார்க்குறதும் கிடையாது. அல்லேலூயா. எதை விசுவாசிக்கிறீங்க? அப்போது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா, எந்த டைமில் நான் ஜெபம் பண்ணால் ஆண்டவர் எனக்கு பதில் தருவார்? இந்த டைமில் ப்ரேயர் பண்ண ஆண்டவர் பதில் தருவாரா? எந்த டைமும் நீங்கள் எந்த நேரம் இருந்தாலும் இயேசுவின்னு சொன்னால் அவர் பதில் கொடுக்கிறவர் தான். அவர் உன் சத்தத்துக்கு செவி சாய்க்கிறவர் தான். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, சில சர்டன் டைம் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் ஆக்சஸ் பண்ணாது, அந்த டைமில் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பதில் வர ஆரம்பிச்சிடும். எத்தனை பேருக்கு அந்த டைமிங் வேணும்னு ஆசை? அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா சத்தமா. இந்த ஃபோர் வாட்சஸ் இருக்குது, நாலு ஜாமக்காரர்கள்னு சொல்லப்படுது, the four வாட்சஸ்ன்னு சொல்லப்படுது. அந்தந்த டைமிங்கில் நீங்கள் ஜெபம் பண்ணால் என்னெல்லாம் நடக்கும், சில சர்டன் ஆண்டவர் என்னோடு பேசியிருக்கிற காரியங்களை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள், சிக்ஸ் பிஎம்லேருந்து நைன் பிஎம் வரைக்கும் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்? டுவெல் ஏஎம்லேருந்து சிக்ஸ் ஏஎம்முக்கு ஜெபம் பண்ணால் என்ன நடக்கும்? அந்தந்த டைமிங்களுக்கு வித்தியாசமான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா டைமும் ஜெபம் பண்ணால் எல்லா டைமுக்கும் ரிசல்ட் வந்துடும், இதே ஒரே ரிசல்ட் வந்துடும் இல்லை. ஒவ்வொரு டைமுங்களுக்கும் ஒவ்வொரு ரிசல்ட் ஆண்டவர் வச்சிருக்கிறார் பதில். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இப்போ நான் மொதல் எதை சொல்ல போறேன்னா, இந்த six P M to nine P M, அல்லேலூயா, அந்த டைமில் ஜெபம் பண்ணால் என்ன நடக்கும்? Twelve A M to six A M அந்த டைமில் ஜெபம் பண்ணால் என்ன நடக்கும்? அதுதான் நான் உங்களோட பேச போகிறேன். எத்தனை பேர் ரெடியாக இருக்கிறீங்க? அல்லேலூயா.
இது தேர்ட் வாட்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Twelve A M to three A M, twelve A M to three A M. இந்த டைம்ல ஜெபம் பண்ணா என்ன நடக்கும்? நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கும். ஹல்லேலூயா. நிறைய ஆவிக்குரிய விஷயங்கள் நடக்கும். எத்தனை பேர் சுவாசிக்கிறீங்க? அந்த டைம்ல ஜெபம் பண்ணீங்கன்னாக்கா உங்க விசுவாசம் பலப்படுமா? உங்க விசுவாசம் என்ன ஆகுமா? எந்த டைமு? டுவெல் ஏஎம்லேருந்து த்ரீ ஏஎம். எத்தனை பேர் சுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அப்போ அந்த டைமில் ஜெபம் பண்ணால் ஆவிக்குரிய விஷயங்களால நடக்க ஆரம்பிக்கும். உங்க விசுவாசத்தில் இன்னும் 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 அதிகமாக பலப்பட ஆரம்பிச்சிருங்க. ஹல்லேலூயா. விசுவாசித்தால் தேவனோட மகிமை, விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும் சொன்ன தேவன். ஹல்லேலூயா. அப்போ விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாமே நடக்கும் இல்லையா? ஹல்லேலூயா. இங்க நம்மளுக்கு ஏதாவது வாங்கணும்னா என்ன இருக்கணும்? கையில பணம் இருக்கணும். அல்லேலூயா. அப்போ பரலோகத்தில் ஆசீர்வாதத்தை நீ எடுக்கணும், ஆவின் மண்டலத்தில் ஆசீர்வாதம் எடுக்கணும்னா அப்போ ஏதாவது நீ பணம் கொடுத்து தானே அதை எடுக்க முடியும். அந்த பணம் தாங்க விசுவாசம். அல்லேலூயா. எதுவுமே விசுவாசிக்கிறீங்க? அதனால தான் விசுவாசம் இருந்தா போதும் எல்லாத்தையும் நீ பெற்றுக்கொள்ளலாம். அப்போ பரலோகத்து அந்த ஆவின் மண்டலத்தில் வச்சிருக்கிற எல்லா ஆசீர்வாதம், பிசினஸ், சுகமும், உனக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே அங்க வச்சிருக்கிறாருல மேல. அதை நீ எடுக்கணும்னா ஏதாவது கொடுத்து தான் எடுக்கணும். பணம் கொடுத்தா தான் ஒரு கடைக்கு நீ போய் போனாக்கா பணம் கொடுத்தா நீ வாங்க முடியும்னா, ஆசீர்வாதத்தை நீ எடுக்க முடியும்னா நீயும் பணம் கொடுக்கணும். அந்த பணம் வேற எதுவும் இல்லைங்க, உங்க விசுவாசம். அல்லேலூயா. அப்ப இந்த இந்த டுவெல் ஏஎம்ல இருந்து த்ரீ ஏஎம்க்கு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னாக்கா அல்லேலூயா உங்க விசுவாசம் பலப்பட ஆரம்பிச்சிடும். உங்க விசுவாசம். நியாயாதிபதிகள் ஏழாவது அதிகாரம் வசனம் ஒன்பது, Judges chapter seven verses nine வாசிக்கலாமா? அந்த ராத்திரி ம் நீ எழுந்து
சோதனை சோதனைக்குட்படுத்துகிற சோதனைக்கு போ.
ம் வாசிங்க, பரவாயில்ல வாசிங்க. ஆமென் சொல்லாமா? ஆண்டவர் என்ன சொல்ல வர்றார் நல்லா கவனிங்க. அந்த ராத்திரி அப்படின்னு தொடங்குது இல்லையா? அது எந்த டைம்னா twelve A M to three A M. Hallelujah. Twelve A M to three A M. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் கிடியோனுக்கு சொல்றார், நீ போ, உனக்கு நான் உனக்கு நான் பெலனை தரேன்றார். சத்துரு இருக்கிற அதிகமாங்க அங்க போன்றார் ஆண்டவர், நீ போ, உனக்கு என்ன தருவேன்? பலனை தருவேன். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீ எதெல்லாம் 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 உனக்கு தேவையோ, எதெல்லாம் உனக்கு வேணுமோ அது உன் கையில கொடுப்பேன். ஏன் உன் சத்துருவே உன் கையில கொடுப்பேன், நீ போ தைரியமான்றார். அல்லேலூயா. எந்த time? Twelve A M to three A M. அல்லேலூயா. இந்த டைமுக்குள்ள கிடியோனை போக சொல்றார். அதுவும் நைட். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இந்த டைம்ல என்ன பண்ண போ சொல்றாரு. நீ போ, உன் சத்துருவே உன் கையில கொடுப்பேன். அல்லேலூயா. உன்னை நான் பலப்படுத்துவேன், தைரியமா போன்றாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதே தாங்க சொல்றேன், இந்த டைம்ல நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க கையில் ஆசீர்வாதங்களை தேவன் கொடுப்பார். நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு பதில் தேவன் கொடுப்பார். ஏன் உன் சத்துருவே உன் கையில ஒப்புவிப்பார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தம் வரலையே, சத்தம் வரலையே. பல பேர் விசுவாசத்துல அழிக்கப்பட்டு இருக்கிறாங்க. எதுல? கரெக்ட் தானே? விசுவாசமே இல்லாம அழிஞ்சு போயிடுச்சு. பல பேருக்கு அழிஞ்சு போயிடுச்சு எல்லாமே. ஏன் தெரியுமா? நிறைய பேருக்கு அந்த டைம் எழுந்துக்கிறதே கிடையாது. அல்லேலூயா. நைட் டைம்ல யாரும் என்ன பண்றதில்ல, அதனால தான் விசுவாசம் இல்லை. ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நல்லா கவனிங்க. நைட் டைம்ல யாரும் ப்ரேயர் பண்றதில்ல. இந்த பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி விசுவாசம் பலப்படாது. ஆவிக்குரிய விஷயங்களை அதெல்லாம் நீங்கள் பார்க்கவும் முடியாது, ஆசீர்வாதங்களையும் உங்களால் பெற முடியாது. அது அந்த டைமில் ஜெபிக்காதவங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? காத்தால எழுந்ததுமே அவங்க வாழ்க்கையில் எல்லாமே வெறுமையாக இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி எம்டினஸாக இருக்கும் அவங்க வாழ்க்கையில். ஹல்லேலூயா. காத்தால எழுந்ததுமே ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்கும். ஷோல்டர் பெயின் மாதிரி, கை கால் நோ ஒரு மாதிரி எழுந்துக்குவாங்க காத்தால. ஹல்லேலூயா. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காத்தால எழுந்ததுமே ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன். ஐயோ நான் என்ன பண்ணுவனோ, நான் என்ன செய்வனோ, ஐயோ நாங்கள் நான் ஏதாவது ஃபீஸ் கட்டணுமே பிள்ளைங்களுக்கு, நான் இதை பண்ண அதை பண்ணோன்னு ஒரு டிப்ரெஷன், மன அழுத்தம். ஹல்லேலூயா. அடுத்து காத்தால எழுந்தும் என்ன நடக்குன்னா ஒரு குழப்பம் வந்துடும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எங்கே போகணும், நம்ம என்ன செய்யணுன்றது ஒரு குழப்பம் வந்துடும். ஏன் இதெல்லாம் காத்தால எழுந்ததுமே இது ஏன் வருதுனாக்கா அந்த டைம் நீங்கள் ஜெபம் பண்ணுறதில்ல, உங்கள் விசுவாசம் பலப்படல. ஹல்லேலூயா. உங்கள் விசுவாசம் என்ன ஆகலை, பலப்படல. ஹல்லேலூயா. ஆனால் அதே அந்த டைம் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்க நடக்கிற விதமே வேற மாதிரி ஆயிடும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த டைமுக்கு எல்லாருமே ஜெபம் பண்ணாதனால தான் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஆண்டவர் கேள்வி கேட்கறது, எனக்கு என்ன பண்ணிட்டீங்க ஆண்டவரே, நான் உனக்கு உண்மையா இருக்கிறேன் அல்லவா, நான் உனக்கு காணிக்கை கொடுக்குறேன் இல்லையா, நான் உனக்கு தசமம் கொடுக்குறேன் இல்லையா, நான் உபவாசம் எடுத்து ஜெபிக்கிறேன் இல்லையா, உன்னை பத்தி ஒரு பத்து பேருக்கு ஒரு இருபது பேருக்கு நான் சொல்றேன் இல்லையா, ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் மாற்றங்கள் இல்லை அப்படின்னா இந்த டைம்ல இருந்து இந்த டைமுக்கு நீங்க என்ன பண்றது இல்ல, ஜெபிக்கிறது இல்லை. ஹல்லேலூயா. எதுவுமே புரியுது சத்தமா? ஒரு ஆறு மாசத்துக்கு முன்ன நடந்தது சொல்றேன் கேளுங்க. என் வாழ்க்கையில நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் வந்து வீட்டில் வந்து எல்லாருமே வந்து வெளியே போயிட்டாங்க ஊருக்கு. அப்போது நான் மோனி மட்டும் தான் இருக்கிறோம். சரி, ஒரு நாள் என்ன பண்ணேன், மோனி அவங்க வீட்டில் விட்டு நான் வீட்டில் ஒண்டியாக இருக்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுனாக்கா யாரும் என் பின்னால் வர்ற மாதிரியே இருக்குது. நான் உக்காடுறேன் என் ரூமுக்குள்ளே, யாரும் என் பக்கத்தில் உக்கார்ற மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கா.
ஒருவேளை பிரம்ம இருக்கும், இது இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டேன். சரி, அட்லீஸ்ட் நம்ம ஒரு சின்ன ப்ரேயர்னா பண்ணலாம் ரூமில், எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு முட்டி போட்டு ஜெபம் பண்ணால் பக்கத்தில் யாரோ ஒரு சவுண்டு கேட்டதுமே அலர்ட்டேன். அலர்ட்டு, இயேசுவின் நாமத்தினால் எது எந்த ஆவிகள் இருந்தாலும் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். கத்த ஆரம்பிச்சிட்டதுமே சரி ஜெபம் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி என்ன பண்ணேன், போயிட்டு தண்ணி குடிக்கலான்னு தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் இப்படி வர ரூமுக்குள்ளே வர என் பின்னால் யாரோ வர்ற மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு. இது அந்த ஃபீல் ஆயினே இருக்குது. என்ன அது அதுலேருந்து என்னால் வெளியே வர முடியல. இது தொடர்ந்து ஒரு வாரமாக எனக்கு நடந்துனே இருந்துச்சு. எங்கேயாச்சும் வண்டியில் போனால் கூட என் வண்டியில் யாரோ பின்னால் உக்காந்துக்கிற மாதிரி ஃபீல், என் பின்னால் யாரோ உக்காந்து இருக்கிறாங்க மாதிரி ஃபீலு. எனக்கா என்ன பண்ண தெரியல. அப்போ தான் ஆண்டவர் சில விஷயங்கள் என்னோட பேசினா, மானிட்டரிங் ஸ்பிரிட், கண்காணிக்கிற ஆவி. நான் எங்கே போகிறேன், நான் என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், அந்த ஸ்பிரிட். அல்லேலூயா. இதை நான் மேற்கொள்கிற மேற்கொள்ள ஜபம் பண்ணுறேன், அந்நிய பாஷைகளை பேசுகிறேன், அந்நிய பாஷைகளை பேசுகிறேன் பேசுகிறேன், என்னால் என்ன பண்ண முடியல, மேற்கொள்ள முடியல. அப்போ தான் ஆண்டவர் சில விஷயங்களை சொன்னார். இந்த நைட் டைம், அல்லேலூயா, இந்த பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ள ஜபம் பண்ண ஆரம்பிச்சு அந்த ஸ்பிரிட் வெளியே போயிடுச்சு. அல்லேலூயா. அந்த ஸ்பிரிட்டு வெளியே போயிடுச்சு. என் விசுவாசி இன்னும் பலப்பட ஆரம்பிச்சு. அல்லேலூயா. ஜபம் பண்ணி முடிச்சுட்டு பேர் மறுநாளே ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ற பிசாசு என்கிட்ட பேசுது, ஏன் என்னை மறுபடியும் ரோதனை கொடுக்க வர, என்னை ரொம்ப டார்ச்சர் கொடுக்க வரேன். அப்ப எந்த லெவலுக்கு அந்த ஸ்பிரிட், எந்த லெவலுக்கு ஆண்டவர் என்னை கொண்டு போய் வச்சிருப்பார். அல்லேலூயா. அப்ப உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஆண்டவர் உங்க விசுவாசத்துல பலப்படணும்னா இந்த டைம் நீங்க யூஸ் பண்ணணும். அல்லேலூயா. இந்த பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணிக்கு எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. சத்தம் வரலையே. மறுபடியும் அந்த நியாயாதிபதிகள் ஏழாவது அதிகாரம் வசனம் ஒன்பது வாசிங்க. Judges chapter seven verses nine.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையினிடத்தில் போ, அதை உன் கையிலே ஒப்புக் கொடுத்தேன்.
ஆ ம் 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 ஹல்லேலூயா. இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, கிடியோன் எத்தனைக்கோ ஒரு பயந்தாங்கோலி. கிடியோனுக்கு சொல்றாரு, ராத்திரி எழுந்து போப்பான்றாரு. பகல்லே அவனால் போக முடியாது. சத்துரு பார்த்தாலே பயம். அல்லேலூயா. சத்துருனாலே அவனுக்கு பயம். ஆனா இவன் எப்போ போக சொல்றாரு? ராத்திரி போன. டைமிங் கொடுக்கல, பட் ரெவலேஷன் ஒன்று இருக்குதுல, வெளிப்பாடு. டைமிங் எதுனாக்கா இந்த பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ள தான் இவன் கடந்து போனது. அல்லேலூயா. இந்த டைமுக்கு யார் போனது? கிடியோன். சொல்லிட்டார் ஆண்டவர், உன் கையில் எல்லாத்தையும் ஒப்பு வைக்கிறேன், போ தைரியமா. அப்போ அவன் விசுவாசம் பலப்படுது அந்த டைம் போகும்போது. அப்போ உங்க நேர சில நேரத்தில் நீங்க அடிபடும்போது, சில நேரத்தில் சில வலிகள் வரும்போது, சில வியாதிகள் வரும்போது உங்களுக்குள்ள ஒரு மரண பயம் வருது இல்லையா? ஏன் வருதுன்னா உங்களுக்கு அந்த விசுவாசம் அழிஞ்சு போயிடுச்சு, உங்க விசுவாசம் குறைந்து போயிடுச்சு. அல்லேலூயா. அதே அந்த டைம் நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நாளைக்கு உனக்கு தலைநோய் வந்தாலும் வயிற்று வலி வந்தாலும் எந்த வியாதி வந்தாலும் பயப்படவே மாட்டேன். அல்லேலூயா. விசுவாசத்துல சொல்லுவேன், இது எனக்குள்ள இருக்கக்கூடாது, வெளியே எடுக்கிறேன். அல்லேலூயா. அது வெளியே போயிடும். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? அப்ப அந்த டைமை நீங்க என்ன பண்ணணும்? யூஸ் பண்ணணும்.
நான் எப்பயுமே என்ன பண்ணுவேனாக்கா, நைட்டில் ப்ரேயர் பண்ணுறேனாக்கா சங்கீதம் நூற்றி பத்தொம்போது வசனம் அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் அந்த வசனத்தை வாசிப்பேன். ஏன்னா நைட் டைமில் இந்த டைமில் நான் அந்த அந்த வசனங்களை வாசித்து நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன்னா தூதருங்களை என்னோடு இடைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தம் வரலையே. அதான் சொல்கிறாங்க, இந்த டைம் இந்த பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் அந்த நைட் டைம் நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கா, அதே அந்நிய பாஷைகளை பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் விசுவாசம் வளர ஆரம்பிச்சிடும், அது பலப்பட ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. நாளுக்கு நாள் என்ன ஆயிடும்? அதை பலப்பட ஆரம்பிச்சிடும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யாராலையும் ஆண்டவர்கிட்ட இருந்து ஒன்று பிரிக்கவே முடியாது. அல்லேலூயா. உன் வாழ்க்கையில் என்ன உங்களுக்கு விரோதமா நடந்தா கூட என் கர்த்தர் என்னை பார்த்துக் கொள்வார்னு உங்க விசுவாசம் பலப்பட ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. உங்ககிட்ட பணம் இல்லைன்னா கூட சொல்லுவீங்க, என் கர்த்தர் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாருன்னு விசுவாசம் பேச ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. பலவீனமா இருக்கிறியா, உங்க வாய் திறந்து நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, நான் சுகமா இருக்கிறேன், கர்த்தர் என்னை சுகப்படுத்துகிறார், அவர் தழும்புனால நான் என்ன ஆயிட்டேன், சுகமாயிட்டேன். அல்லேலூயா. விசுவாசத்துல நீ பேச ஆரம்பிச்சிருவீங்க. இந்த டைம் பயன்படுத்தி யூஸ் பண்றீங்க, இந்த டைம் ஜெபிக்கிறவங்க வாயில தான் இது வரும். ஜெபிக்காதவங்க காத்தாலே இருந்துமே சோர்வோடு ஆண்டவர்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இனி இன்னைக்காச்சும் ஆண்டவர் என்னை பார்த்துக்குவீங்களா? அவர் எப்போதும் நம்மளை கண்மணி போல பாதுகாக்கிறவர். அல்லேலூயா. அதான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மூணு வசனம் நான் சொன்னேன் வாசிக்க வேணாம். மத்தேயு இருபத்தாறு வசனம் முப்பத்தி நாலு, மார்க் பதினாலு வசனம் முப்பதுல, லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. நீ பார்த்தீங்கன்னா பேதுரு மூணு வாட்டி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுதளிக்கிறார். அல்லேலூயா. பேதுரு என்ன சொல்றாரு? இவர் யாருன்னு எனக்கு ஏசப்பா சிலுவையில் அறையிறதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ பேதுரு பார்க்கறதுக்கு போறாரு. ஐயோ அவர் அரெஸ்ட் பண்ணிட்டுக்கிறாங்களே, அவர் நிறைய அடிச்சிருப்பாங்களே, போய் பார்க்கலான்னு போனாக்கா அந்த இடத்துல பார்த்து சொல்றாங்க, நீ அவரோடு இருந்த தானே. அதுக்கு பேதுரு என்ன சொல்றாரு? நான் இல்லை. ஹல்லேலூயா. மூணு வாட்டி மறுதளிக்கிறார் ஆண்டவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன் மூணு வாட்டி? எந்த டைம் அவர் போனார் தெரியுமா? நைட் டைம். அந்த பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ள தான் இந்த பேதுரு அங்கே போனது. ஹல்லேலூயா. அப்போ அந்த டைமில் அவர் போனவர் யாரு யாரு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. ஏசப்பாவை யாருன்னு. ஹல்லேலூயா. அவரோட உட்காந்து சாப்பிட்டு.